ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டுக்கிற மாதிரியான ஒரு சட்னி தான் பார்க்க போகிறோம். என்ன சட்னினா பூண்டு சட்னி பார்க்க போகிறோம். பூண்டு சட்னி ஈஸியாக, பொருள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இவ்வளவு தான் பொருள். சட்னி சூப்பராக இருக்கும், நல்லா காரமாக சூப்பராக இருக்கும். அதுக்கு தேவையானது மிளகா, ஒரு இருபது மிளகாவை எடுத்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். பச்சையாக போட்டு அப்படியே அரைச்சோம் அப்படின்னா கொஞ்சம் பேஸ்ட்டு சரியாக வராது. ஊறிடுச்சுன்னா நல்லா பேஸ்ட்டாக வரும் சட்னிக்குன்னு தான் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். ஒரு பெரிய பூண்டு வந்து உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, நல்ல பழமான ஒரு தக்காளி. இது எதுக்குன்னா இந்த காரம் கொஞ்சம் க கம்மி பண்ணி காட்டுங்கிறதுக்காக தான் தக்காளி. உங்களுக்கு தக்காளி வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இதில் மட்டும் போட்டு உப்பு போட்டு நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். கிராமத்துலலாம் அப்படி தான் அரைப்பாங்க. இது தக்காளி கொஞ்சம் காரம் கம்மி பண்ணி குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றப்ப கொஞ்சம் கம்மியாக இருக்குங்கிறதுக்காக தான் ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கிறேன். நல்ல பழமான தக்காளி ஒன்று. இதை போட்டு இப்போ அரைக்க வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம மிளகாவை போட்டு ஒரு சுற்று விட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் போட்டு அரைக்க ஆரம்பிப்போம். வாங்க பார்க்கலாம். மிளகாய் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ மிளகாய் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டேன். நான் ஊற வச்சுருக்கிறதுனால எல்லாத்தையும் சேர்த்து போட்டு அரைக்க போகிறேன். நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து போட்டு அரைச்சிடலாம். ஊற வைக்காமல் பச்சையாக மிளகா அப்படியே வரமிளகாவாக போடுறீங்கன்னா இதை ஃபஸ்ட்டு ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கிட்டு அப்புறம் எல்லாத்தையும் போடுங்க. நான் இப்போ எல்லாமே ஊறி இருக்கிறதுனால உடனே ஓடிடும்னு இதிலேயே அப்படியே எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு எல்லாமே போட்டு இப்போ அரைக்க வேண்டியதான். அரைச்சிட்டு காட்டுறேன். அரைச்சி முடிச்சாச்சு. பாருங்கள், சூப்பராக எவ்வளோ ரெட்டாக நல்லா இருக்குது. அந்த அளவுக்கு காரமும் இருக்கும். தக்காளி போட்டிருக்கிறதுனால ரொம்ப காரம் தெரியாது. தக்காளி போடாமல் இருந்தீங்கன்னா நல்ல காரம் சாரமாக இருக்கும். இப்போ இதை நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு தாளித்து கொட்டிக்கலாம். வேறு பாத்திரத்துக்கு மாற்றி மிக்சி ஜாரையும் கழுவி தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்டியாக வேணுமோ, இல்லை துவையல் மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிட்றதுனாலும் சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சம் மிக்சி ஜாரை கழுவி தண்ணி எடுத்து ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதில் தாளித்து கொட்டிடுவோம். சட்டி சூடாயிருச்சு. நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ஏன்னா எப்படியும் நம்ம சட்னிக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தான் சாப்பிடுவோம். அதனால் தாளிக்கிறதே நல்லெண்ணெயிலே தாளிச்சிடலாம். எண்ணெய் சூடாகட்டும். உளுந்து கொஞ்சம் போட்டுக்கிறேன். கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறேன். ரெண்டு பொரிஞ்சோன்னே எடுத்து அதில் கொட்டிட வேண்டியதான். நல்லா பொரிஞ்சிருச்சு. நீங்கள் சப்போஸ் அந்த சட்னி இதில் எடுத்து ஊற்றி ஒரு கொதி விடணும்னு நினச்சிங்கனாலும் விட்டுக்கலாம். நான் அது மாதிரி செய்யாமல் இது சும்மா தாளித்து அதிலே கொட்ட போகிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அதில் எடுத்து கொட்டிக்கலாம். சூப்பரான பூண்டு சட்னி ரெடி ஆயிருச்சு. இது நல்லா இட்லி தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.